வணக்கம் மக்களே, நான் சத்யவர்ஷா, இந்திய அரசியல் அமைப்பு ஆலோசகராக பணியாற்றி வருகின்றேன். அனைத்து மக்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக அரசிடம் நாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்தும் மக்களுடைய கோரிக்கைகளை, நிலைப்பாடுகளை நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையாக ஒவ்வொரு கோரிக்கையாக நாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றோம். மக்களின் கோரிக்கையாக குடிநீருக்குரிய வசதி இலவசமாக முழுமையான இணைப்பு அனைத்து இல்லத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது மாதம் அவர்களிடம் இருந்து ஒரு சிறிய கட்டணத்தை பெறுவதற்குரிய அங்கமாக அமைக்கப்படும். இதனால் மக்களுக்கு ஒரு குறைந்த கட்டணமாக சுத்தமான குடிநீர் அவர்களுடைய வீட்டுக்கே செல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். அரசாங்கத்துக்கும் ஒரு நிலையான மாத வருமானத்தை ஏற்படுத்துவதற்குரிய அமைப்பாக மாற்ற முடியும். இது மக்களின் கோரிக்கையாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் மக்களின் எளிய மகளாக நாம் வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.